யாருமே வேண்டாம் திமுக கூட்டணியில் இணைந்த ஓபிஎஸ் அதிர்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த அன்பர் ராஜாவை தொடர்ந்து தற்போது விடப்பட்ட ஓபிஎஸ் அவர்களும் திமுக கூட்டணியில் இணைய அதிரடியாக முடிவெடுத்திருப்பதாக தகவல்கள் வெளிவந்துள்ளது கடும் அதிருப்தியில் உள்ள அதிமுகவினருக்கு சீட் கொடுத்தால் அவர்கள் திமுகவிற்கு வந்துவிடுவார்கள் அப்போது ஸ்டாலின் சொல்வது போல இருநூறு இடங்களில் திமுக வெற்றி பெற அதிக வாய்ப்புகள் உள்ளதாக சமீபத்தில் அரசியல் பிரமுகர் ஒருவர் தெரிவித்திருக்கிறார் அது மட்டுமல்லாமல் அதிமுகவில் இருந்து அன்வர் ராஜா விலகியது குறித்தும் பாஜகவுக்கு எதிராக முன்வைக்கப்படும் குற்றச்சாட்டுகள் குறித்தும் அரசியல் விமர் பிரபல யூடியூப் சேனலுக்கு அளித்த நேர்காணலை தெரிவித்துள்ளதாவது அன்வர் ராஜா கொள்கை ரீதியாக எடப்பாடி பழனிசாமியின் முடிவை ஏற்றுக்கொள்ளவில்லை எடப்பாடி பழனிசாமி ஜெயலலிதாவின் முடிவில்தான் பயணம் செய்தார் இரண்டாயிரத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் தோல்விக்கு பாஜக தான் காரணம் என ஜெயலலிதாவும் நம்பினார் இரண்டாயிரத்தி ஒன்பது நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் பாஜக கூட்டணி அமைக்க சோ கடுமையாக முயற்சி செய்தார் ஆனால் ஜெயலலிதா ஏற்றுக்கொள்ளவில்லையாம் இரண்டாயிரத்தி பதினாலு சட்டமன்ற தேர்தலிலும் அவர் பாஜகவுடன் கூட்டணி அமைக்கவில்லை பாஜகவுடன் கூட்டணிக்கு செல்லாததால் கணிசமான அளவு சிறுபான்மையினர் வாக்குகள் அவர்களுக்கு சென்றது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் சிறுபான்மையினரின் வாக்குகள் திமுகவிற்கு சென்றதால் நான் தோல்வியடைந்தேன் என்று கருதிய எடப்பாடி பழனிசாமி இனி எந்த காலத்திலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று சொல்லியிருந்தார் ஆனால் ஒரு கட்டத்தில் தன்னுடைய நிலைப்பாட்டிலிருந்து எடப்பாடி பழனிசாமி மாறுகிறார் இதனை அன்வர் ராஜா போன்றவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை திராவிட இயக்க கொள்கையை கொண்ட அன்வர் ராஜா சசிகலாவின் தான் இருந்தார் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் அதிமுக பாஜக கூட்டணிக்கு சென்றபோது இரட்டை தலைமை இருந்தது ஓபிஎஸ் தான் பாஜக கூட்டணி வேண்டும் என்று வலியுறுத்தினார் அதன் பின்னர் பார்த்தால் கூட்டணியில் இருந்து வெளியேறி இனி பாஜகவுடன் கூட்டணியே கிடையாது என்ற நிலைப்பாட்டை எடப்பாடி பழனிசாமி எடுத்திருந்தார் பின்னர் அந்த நிலைப்பாட்டில் இருந்தும் எடப்பாடி பழனிசாமி மாறிவிட்டார் ஓபிஎஸ் நீக்கத்தால் தென் மாவட்டங்களில் அதிமுக செல்வாக்கை இழந்துள்ளது மதுரையில் அதிமுக மூன்றாவது இடத்திற்கு செல்வதற்கு சௌராஷ்டிரா வாக்குகள் அண்ணாமலை போன்ற பல காரணங்கள் இருக்கின்றன இருந்தாலும் ஓபிஎஸ் நீக்கம்தான் அதற்கு பிரதான காரணமாகவே நான் பார்க்கிறேன் சசிகலா ஓபிஎஸ் தினகரன் என முக்குளத்தூர் சமுதாயத்தைச் சேர்ந்த மூன்று தலைவர்களையும் எடப்பாடி பழனிசாமி அரசியல் ரீதியாக வீழ்த்திவிட்டார் இந்த நிலையில் எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் கூட்டணிக்கு வந்ததே இரண்டாவது இடத்தை காப்பாற்றுவதற்காகத்தான் என்று பல அரசியல் பிரமுகர்களும் பேசி வருகின்றனர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலில் பாஜக கூட்டணியால் தான் தோற்றோம் என்று செய்குமார் முனுசாமி போன்றவர்கள் பேசினார்கள் அப்படி இருக்கும்போது இரண்டாவது இடத்தை தக்க வைக்கத்தான் பாஜகவுடன் கூட்டணி வைக்கிறார்கள் என்று பலரும் பேசி வருகின்றனர் இந்த சூழ்நிலையிலோ அதிமுகவிலிருந்து விலகி திமுகவில் இணைந்த அன்பர் ராஜாவினை தொடர்ந்து தற்போது அதிமுகவிலிருந்து விலகி நீக்கி தனித்து விடப்பட்ட ஓபிஎஸ் அவர்களும் கடும் அதிருப்தியில் இருந்து வந்த நிலையில் திமுக கூட்டணியில் இணைய அதிரடியாக முடிவெடுத்திருப்பதாக தற்போது தகவல்கள் வெளியாகியுள்ளது இந்த தகவலானது மேலும் எடப்பாடிக்கு கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியிருப்பதாகவும் சொல்ல படுகிறது